வணக்கம் வணக்கம் என்னன்னா எல்லாருக்கும் வணக்கம் அவங்க எல்லாரையும் பார்த்தா நல்லா படிக்கிற பசங்க மாதிரி தெரியுறீங்க ரொம்ப அது இந்த சவுண்டுக்கு அப்புறம் தெரியுது நல்லா நல்லா படிக்கிறீங்கன்ட்டு உங்களுக்கு படிப்புல எந்த டவுட்டா இருந்தாலும் ரெண்டு பேரு கிட்ட கேட்கலாம் இங்க ஸ்டேஜ்ல ஒண்ணு மாக்காப்பா ஒண்ணு நானு சுத்தமா படிப்பை பத்தி தெரியாத ரெண்டு பேரும் தான் நாங்க தான் அது ஆனா ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா இதுதான் என் லைஃப்ல சென்னை டுவெண்டில இருந்து இனி வரைக்கும் ஒரு காலேஜ்ல ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்றது ஸோ ராஜலக்ஷ்மி காலேஜ் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது ரொம்ப ஹாப்பி அது மட்டும் இல்லை இது எதாவது காலேஜ் ஈவென்ட் மாதிரியே இல்லை ஏதோ ஒரு பெரிய ஃபிலிம் ஃபேர் அவார்ட்ஸ் மாதிரி இருக்கு என்ன பாது கட்சி மீட்டிங் கட்சி மீட்டிங் கட்சி மீட்டிங்கா ஸோ ரொம்ப ஹாப்பி எதுக்காக இங்கே வந்திருக்கோம் தெரியும்ல சூது கவும் டூ உடைய ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் நீங்களாம் எந்த அளவுக்கு எக்ஸைட்டிங்காக இருக்கீங்களோ அதே அளவுக்கு தான் நாங்களும் இருக்கோம் பிகாஸ் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு படம் டெஃபினட்டாக இந்த படமும் அதை விட உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறோம் அண்ட் ப்ரொடியூசர் சிவிகுமார் சார்

நம்ம வேற கிளாசிக்கல்ல ஸ்ட்ராங் நம்மள பார்த்து நம்மள பார்த்து ஆடுறவங்களுக்கு எதனா பிரச்சனை ஆயச்சுன்னு வெச்சீங்களே எதுக்கு சோ அதுக்கு முன்னாடி 15 மினிட்ஸ் ஆனாங்க அவங்க அபடியா இப்போ நான் வந்தா இல்ல வீட்டுக்கே போயிருபாங்க இப்போ என்ன பிரச்சனை இல்ல சோ அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேஜ்ல இருக்குறவங்களை நான் ஜஸ்ட் சொல்லிறேன் because they very close to me uh, for this movie starting from this right अर्जुन இந்த படத்தோட डायरेक्टर अर्जुन very very talented director நாளைக்கு தமிழ் மூவி இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்ல லெவலில் ஒரு பெரிய பேர் வாங்குவார் ஒரு பெரிய நம்பிக்கர் ப்ளீஸ் என்கரேஜ் அண்ட் அவர் காஸ்டியூம் டிசைனர் எனக்கு அகாய் சொல்றாங்க அங்க சொன்னா ஹரிஷா இவங்க கை காட்டும் போது மட்டும் இந்த பசங்க சைடில் ரொம்ப சவுண்ட் ரொம்ப அதிகமாக வருது போதும் மேடம் தேங்க்யூ

நாளைக்கு ஃபியூச்சரில் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் அணிவதற்காரு அந்த அளவுக்கு ஒரு பெரிய மிஸ் ரைட்டராக வருவார் அந்த கராத்தே கார்த்திக் அவரை பார்த்துருப்பீங்க ஆமாம் வேணா அந்த கேம் வரலாம் அவரு கூட மாக்காப்பா யூ கேன் டேக் ஓவர் நவு இல்லை இல்லை ஏதாவது கேள்வி எதுனா கேட்குறா கேட்கு சார் ஒரு வார்த்தைகள் சும்மா பசங்கிட்டேன் ஓகே ஓகே அர்ஜுன் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் சூதுகம் ஒன்று பார்த்துருப்பீங்க இதோட அதோட சீக்குவல் தான் பண்ணியிருக்கோம் இது நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும்னு கண்டிப்பாக சொல்கிறேன் கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள் ஏன்னா இங்கே ஷார்ட் கட்டில் ஜெயிக்கிறது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா அந்த ஷார்ட் கட்டில் ஜெயிக்கிறது தான் இந்த படத்தோட தீமே ஏவா காலேஜில் வந்து உண்மையெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா எக்ஸாம் வரப்போகுது இந்த

பார்த்துட்டு அதோட ரெஸ்பான்ஸ் என்னென்னு எங்களுக்கு சொல்லுங்கள் ஸோ அவ்வளோ சூப்பராக மூவி வந்திருக்கு மெயினாக டேரக்டர் சாருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் அண்ட் சிவி சார் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு ஸோ ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சார் அண்ட் சிவா வண்டர்ஃபுல் கோ ஸ்டார் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ஸோ காய்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணுறீங்க ஃபெஸ்டிவலை ஓகே எனிவேஸ் என்ஜாய் பண்ணுங்கள் மூவி தேட்டரில் பாருங்கள் தேங்க்யூ ஸோ மச் ஜஸ்டின் பேசுகிறாரா ஹாய் சொல்கிறாரா ஓகே மே மாதம் ரிலீஸ்ஸு ஸோ எட்வின் லிவிஸ் இந்த படத்துடைய இசையமைப்பாளர் ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் இதனோடய ஃபர்ஸ்ட் டெபியூ ஃபிலிம் ஆக்சுவலா தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ பை சு து கம் ஒன்னோட மியூசிக் வந்து ஒரு கல்ட்டான ஆல்பம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஃபேமஸான சாங்னு அண்ட் அதுக்கு நிகராக இதில் பண்ணணுன்ற ஒரு ப்ரெஷர் இருந்தது பட் அதை ரொம்ப ஜாலியாக ஹேண்டில் பண்ணோம் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லிக்கணும் அந்த ஒன்னோட ஆல்பமோட ரெக்கார்டை சூதுகம் டூ ஆல்பம் ஒரே கேலெண்டர் இயரில் ப்ரேக் பண்ணும் ஸோ அப்படி ஒர்க் பண்ணியிருக்கோம் ஐ திங்க் நான் அதிகமாக பேச விரும்புல ஆல்பம் பேசணும்னு நினைக்கிறேன் தேங்க் யூ ஸோ மச் சர்வான் இவ்வளோ ஓகே ஃபர்ஸ்ட் குருநாத் தீம் ஸோ சிவாசரோட கேரக்டர் பேர் வந்து குருநாத் ஸோ அவரோட தீம் வந்து நான் தான் பாட்டினேன் யால் சிங் ஒன் ஆர் டூ லைன்ஸ் உங்கள் அப்பனுக்கு பே உன் பாட்டனுக்கும் பேப்பே உங்க அப்பனுக்கு பேப்பே பாட்டனுக்கு பேப்பே மச்சானுக்கும் மச்சின்னிக்கும் எல்லாருக்கும் பேப்பே தேங்க்யூ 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 என்ன பே ஜி பேவா போன் வா சார் போன் பே தான் வச்சிருக்காரா ஓகே கராத்தே கார்த்திக் அவர்கள்ட்ட கொஞ்சம் எட்ட இருந்தே பேசுவோம் அனைவருக்கும் வணக்கம் கோமதியக்கா நான் ஒண்ணு சொன்னா கோச்சுக்க மாட்டேன்ல இந்த கனகாம்பரம் பூ உனக்கு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா ஆக்சுவலா செவன்டீன் இயர்ஸ் ஆஃப் ஃபீல்ட்ல இருக்கேன் இந்த ஒரு டைலாக் மட்டும் நான் திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருப்பேன் ஓ உண்மையிலே நம்ம அவ்வளவு அழகா இருக்கமா அப்படின்னு சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோவம் டூ இதில் டேரக்டர் அர்ஜுன் சார் ஒரு மிகப்பெரிய ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காரு ஸோ ஸ்டார்டிங்லேருந்து என்னுடைய கேரக்டரை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி அதை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கு ஸோ டப்பிங் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா தான் மெதுவாக டேரக்டர்கிட்ட பேசும்போது ஸோ ஒரு ஒரு கேரக்டர் பற்றியும் டேரக்டர் வந்து ரிவீல் பண்ணார் எம்எஸ் பாஸ்கர் சார் அவருடைய கேரக்டர் ஒரு ஒரு ரெண்டு சீக்வன்ஸ் சொன்னாங்க ஒரு ஒரு வாட்டியும் நான் வீட்டில் போய் விழுந்து விழுந்து சிரிச்சிட்ருக்கேன் அதே மாதிரி கருணா சார் ராதாரவி சார் சிவா சார் எல்லாம் சொல்லவே வேணாம் நீங்க ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் விழுந்து விழுந்து செஞ்சுட்டு இருப்பீங்க அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி தேங்க்யூ தேங்க்யூ அடுத்து தங்கராஜ் சார் ஒரு வார்த்தை எல்லோருக்கும் வணக்கம் இந்த ஒன்னுடைய கண்டினியூஷனாக சூதக ஒன் டூ அந்த படத்தை வந்து முழுக்க முழுக்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு அவுட் அண்ட் அவுட் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன்னாகவே இருக்கும் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தத விட டபுள் மடங்கு எக்ஸைட்மெண்ட் இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க இல்லை மிர்ச்சி சிவாசாரெல்லாம் டோட்டலாகவே வேற மாதிரி பண்ணியிருக்காரு இந்த படத்தை நீங்கள் பார்த்து இந்த சம்மரில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும் இந்த சம்மரில் எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்க தேங்க்யூ தேங்க்யூ ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு இது வரைக்கும் நிறைய லான்ச் நடந்திருக்கு நாங்களே மேலே வந்து நாங்களே பண்ணுறது ரொம்ப எங்களுக்கு பெரிய விஷயமா இல்லை ஸோ நாங்கள் வந்து இந்த காலேஜ் வந்து ஒரு பையனையும் ஒரு பொண்ணையும் மேலே சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டு பண்ணலான்னு இருக்கோம் ஓகே ஸோ அதனால எனிபடி ஃப்ரம் தி இல்லை எனிவே ஃபியூச்சரில் பெரிய ஆளாக போகிறீங்க எங்கள் ஸ்டேஜ்லேருந்து ஆன மாதிரியே இருக்கட்டும் ஸோ வி ரிக்வஸ்ட் இந்த சைட்லேருந்து ஒருத்தர் இந்த சைட்லேருந்து ஒருத்தர் ஒன் அவர் ரெண்டு லான்ச் பண்ணுறதுக்காக கூப்பிட்றோம் ப்ளீஸ் கம் அப் ஒன் பாய் அண்ட் ஒன் கேர்ள் ஆ அவன் தான் வாமா நீதாம்மா நடுவாக வச்சுக்கிறேவா இல்லைம்மா பேசிட்டு இருக்கும்போது வந்துட்டாங்க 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 ஓகே இப்போ ஒரே ரிக்வெஸ்ட் தான் அவங்க ரெண்டு பேர் மேலே வந்தோடனே இவங்க இந்த காலேஜ் தானா அப்படின்னு நீங்க கன்ஃபார்ம் பண்ணோம் ஓகேவா ஏன்னா கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க ஆல்ரெடி வாப்பா வாப்பா இவர் இந்த காலேஜ் இல்லையா இந்த காலேஜ் தானா ஓகே ஓகே மேடம் எங்க வாங்க வாங்க வாங்க